அப்பப்பா அப்ப ஓகே அப்பா
ஓகே சொல்லிடுச்சு. பாப்பா லூப்பு டியூப்ல பாப்பா
யூடியூப் யூடியூப்
யூடியூப்
அப்பா
நல்லா அடிக்குதியா விரிச்சு. பரவாயில்ல பரவாயில்ல. ஏன் மாப்பிள்ள தமிழ்லே கட்டுருமா?
ஏதா
கேளு.
ஹலோ மேடம், ராதா செல்வி.
ஆ
ஏன் லூசு முண்டை முந்நூறுரூவா தர வர்றியா?
போயிடாத, பிச்சை கட்டியே கடன் சொல்லுவேன்.
லெமன் ஜூஸ் தர்றேன், ஆப்பிள் ஜூஸு. அட கொணட்டி முண்டியா இருக்காளே.
ஐயே ராதாதேவி ஆத்மிக்கு என் பொண்டாட்டியா
என்னடா வெங்காயம்? ஏன் நீ முட்டாளா? என்ன வெட்டி புண்ணாக்கு, என் வெறும் புண்ணாக்கு. நீ என்னடா லெமன் ஜூஸ் தர, நான் உனக்கு மாதுளை ஜூஸ் தரேன்டா. அந்த சோதத்துக்கு சோதத்துக்கு பிய்யத்துக்கு அறிவு கட்ட முண்டா. இந்த உசுர வச்சுக்கிட்டு நீ உயிரோட இருக்கலாமாடா? வாழ செத்தா பார்க்கணும் பையன் முதல்ல.
இப்படி பேசுற பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
கண்ணாடி போட்டு அஜித் குமார் மாதிரி ஒன்னே தான் பேசுது. ஆம்பளை பிறந்தா ரோசம் வேணும்.
ஏய், வயசானவரை போய் வம்ப இழுத்த
பேச சொல்லு. நானுக்கு நீலாம் எங்க சின்ன தாத்தா அடி வாங்குறாரு.
யார் உடனே பேசிட்டு இருக்க?
பொம்பளை ஓம்பளை பேசுற குத்த வேண்டியதானே.
ஏய், உன்னே தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன மயத்துக்கு நீ என்ன பேசுற?
அவர் என்ன வயசானவங்க போய் மோதிட்டு கிடக்குற?
வயசாச்சா?
வாய வடக்கால வச்சு கிழிச்சு விட்டு போயிடும் நினைச்சுக்க.
ஆறு நரைக்க நரைக்கத்தான் விதைக்கு முன்னிருக்கேன்.
இதை நீ சொல்ல, நான் சொல்லல முதல்ல.
நீ வடக்கால வச்சு கிழிப்ப.
நீ யாரையா முதல்ல?
இங்க மோசமான ஆள் கிழக்கால வச்சு பொச்சை கிழிச்சு போடுவேன்.
ஏய், நான் மோசமான ஆளு. இழுத்து வச்சாச்சுன்னா ஜாமா எழுவிட்டு போயிடும் உனக்கு நினைச்சுக்க.
இழுத்து வச்ச அடிச்ச சாமான வாயில் தள்ளிட்டு போயிருவேன்.
வாயை எங்க வச்சு கிழிப்பேனே தெரியாது முதல்ல.
அடக்கம் அமர்வு உயிக்கும் அடங்காமை ஆறில் உயித்து விட்டு இருக்காரு.
தெரியுதுல்ல முதல்ல. கற்க கசடற கற்றவை கற்ற பின்னிருக்கு அதற்கு தக சொல்லியிருக்காங்கல்ல.
ஒழுக்க விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓப்பப்படும் சொல்லியிருக்காரு.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம், மரியாதை தலைவாசல் மிதிக்கவே வேண்டாம் இருக்காங்கல்ல.
என்ன மயத்துக்கு மிதிக்கிற?
என்ன பாத்துக்கிறா நீ முதல்ல?
உன்னைத்தான் மதிக்கல இல்ல, எதுக்கு நீ மிதிக்கிற?
என்ன முதல்ல? நீ யாரு முதல்ல?
ஏய் அதட்டி பேசி அம்பலாரிப்பட்ட வாங்காத.
ஏய், நிப்பாட்டா.
அடிக்கிறேன்.
ஏன்னா பெரிய வீர மாதிரி பேசுனா பொம்பளைக்கு போடுற.
ஒத்த அடிக்கு தாங்க மாட்டேங்கிற சவடால் பேசுற பாரு. சட்டியில பொங்க வச்சு கூட எடுவட்ட பையல முதல்ல.
ஏய் என்ன பாண்டி நாடகத்தை நடத்திக்க, நான் போயிட்டு வரேன்.
ஏய், ஐயோ ஐயோ ஐயா ஐயா, எத்த தண்டி மனுஷன.
எனக்கு அவனி சீப்பு என்ன மயத்துக்கு நான் குளிக்கிறேன்?
ஏன் உங்களுக்கான குடிக்கணும்?
என்ன ஓம்பளை ஆம்பளை அடிக்கிற?
ஏன் ஆம்பளை பொம்பளை அடிக்கும் போது நாங்க அவந்துக்கிட்டு கிடக்கிறோம்ல?
எக்க ஒரு மேல ஒரு கை தொட்டுப்பனா பொம்பளை அடிச்ச ஆயிரம் பசுமாட்டு கொண்டது சமமா?
இல்லைங்க. அப்ப நாங்க
அதனால ஆம்பளை இன்னைக்கு மேல் நோக்கி நின்றுகிட்டு இருக்கான்.
நீங்க எல்லாம் அடி வாங்குற மாதிரி நடந்துக்கிறீங்க, நான் கேட்கிறேன்.
உன்னை அப்ப வச்சு அடிப்பேன் தெரியுமா?
எப்படி
வீட்டுக்கு வா, சனி மூலையில வச்சு உன்னை கும்பிடுவேன்.
உன்னை மூலையில வச்சு நான் குமரி விட்டு போயிடுறேன் வச்சுக்க.
உன் டப்பா டான்ஸ் ஆடி போயிடுவேன்.
உன் எட்டுக்கு எலும்பு ஏழு விட்டு போயிடுறேன் வச்சுக்க.
உன் சுண்ணாம்பு சட்டி அந்து போயிடுவேன்.
யாரு உன் ஆப்போசிட் கலந்து போயிடுறேன் வச்சுக்க முதல்ல.
அது எவனாவது ஏப்ப விடுவேன் வாய் வந்தவன் அவன்கிட்ட போய் உன் ஆப்பத்தை காமி.
ஆமா, எவனாவது இருட்டாயிரம் அவன்கிட்ட வந்து ஓட்டு ஓட்டு ஓட்ட இன்னைக்கு கிடக்க இருட்ட நான் புண்ணாக்க நீ தாண்டா.
இன்னைக்கு இழுத்த வச்சு நீ தாண்டி போ போய் போய் வெள்ள போடு போடிய பீட்ரூட் போடிய பீ லேடிஸ் போடி உங்க அம்மா மகள
போன வெங்காயம் தாண்டா போன ஆன போன என் தான போட்டு போன ஆன போன என் டொமேட்டோ ஆன போன என் கத்திரிக்காய். ஆ சரி, எத்தனை வார்த்தை. ஏய் ஏய், தெரியுற மாதிரி பேசு, தெரியாத மாதிரி ஏதாவது பேசுனேன் இந்த பாட்டு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
போடி உங்க ஆத்தா மகள போடி உங்க ஆய் மகள
அப்படின்னா என்னங்க சார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப அடக்கமா பேசிக்கிட்டு இருக்கேன்
போடி பெட்டிக்கார் ராமதாஸ் மகள.
கொலை ஓட்டுவேன்.
சார். இங்க வாங்க சார். நீங்க ஏன் இவ்வளவு கோவப்பட்டு பேசுறீங்க?
சோறு பேசு பேசு, உன் பெருச்சாலி வந்து போயிடும்.
ஏன் இவ்வளவு கோவப்பட்டு பேசுறீங்க? உங்களை பார்க்கும்போது யாரு உன் மண்டமுக்கு அருந்து போயிடும் வச்சுக்க.
என்னை பார்க்கும்போது என் செத்து போன கொண்டாட்டி மாட்டேன்.
உடனே கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருக்குன்னு தானே சொன்னேன்.
இன்னும் நொன்னே நோத்தால் நாத்தால் கூட பிறந்த சோழன் வச்சுக்க.
என்ன பொண்டாட்டிக்கு நடி பேசுற? முதல்ல இடத்த காலி பண்ணிய, முதல்ல இடத்த காலி பண்ணிட்டேன்.
ஏய் ஏய் யூடியூப் உட்காருங்க, உட்காரியா?
எதுக்கு
யூடியூப் உட்காரியா? ரெண்டு சேர் போட்டுக்க, எதுக்கும் பாதுகாப்பா.
என்ன அங்க போய் ஏறிக்கிட்டு கிடக்குற?
பேசுவேன். என் வர்க்கம் உன் வர்க்கத்தை முன்னாடி பேசுவேன்.
ஓவர் இருக்குன்னா அங்க போய் ஏறு, இங்க எதுக்கு ஏறிக்கிட்டு வர?
உன் வர்க்கம் நூறு நாளையில பொருள் பேசிட்டா லாய்க்கு.
ஏன் நாங்க பொண்ணு பேசுறோம், நீ வேணா பொறுமையே பேசாம இருக்கேடா?
ஆம்பளை சிங்கமுடி, இந்நாட்டின் தமிழ் மகன், இந்நாட்டின் ஆதவன், இந்நாட்டின் குண்டன்.
பொம்பளை சிங்காமியா, என் நாட்டை தமிழச்சியா, என் நாட்டை ஆளுவியா, இந்த நாட்டை பேச குண்டிடா போடா.
எங்க தேடத்தேன் பெருத்த குண்டியா? இந்த அஞ்சு பைசா சைஸுக்கு வச்சுக்கிட்டு பெருத்த குண்டி.
இந்த அஞ்சு வயசா குண்டியை தான் விட மாட்டேங்கிறீ, என்ன பண்றது?
என்னங்க எங்க நேரம் அப்படி மதுரைக்கு வந்த சோதனை உன் முடியதான் என்ன காரணம்?
இப்படியே தடவிட்டே தானே வர தெரியுதுல்ல? ஏய் கர்மம் பிடிச்சவன், ஒழுக்கமா பேசணும் முதல்ல.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
பொம்பளை நீங்க வேணா விட்டு பேசுங்க.
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார்.
உலகத்துல சிறந்தவங்க பெண்கள் தான் நான் சொல்றேன் முதல்ல.
கொத்தனார் இல்லாமல் சித்தாள் கிடையாது.
சித்தால வச்சுதான் கொத்தனாருக்கு மகிமை,
சித்தாள வச்சு
கொத்தனாருக்கு மகிமை.
ஆமா, அப்ப நீங்க தான் பேசுறீங்க.
நாம தான் பேசு.
அப்ப உலகத்தில் ஆண் இல்லாமல் ஆணுக்கு பெண் சரிசமம்.
உலகத்துல பெண் இல்லாம ஆணும் கிடையாது. ஆமாங்க, நாங்கள் கப்பலை ஓட்டுவோம், நாங்கள் ரயில் ஓட்டுவோம்.
நாங்க கப்பல் ஓட்டுனா, நாங்க ரயில் ஓட்டுனா, நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுவோம்.
நாங்கள் ஏரோப்ளேன் ஓட்டுவோம்.
நாங்க மோட்டர் பைக் ஓட்டுவோம்.
நாங்கள் மோட்டார் பைக் ஓட்டுவோம்.
நாங்க ஜேசிபி ஓட்டுவோம்.
நாங்கள் புக்கிலிங்க ஓட்டுவோம்.
நாங்க ஆடுனா நீங்க பாடுனா ஓ எல்லாமே செய்வீங்க.
நாங்களும் ஆடுவோம். பாடுவேன். செய்வேங்க.
அப்ப நீங்க இந்த உலகத்துல எல்லா வேலையும் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சீங்க.
எல்லாமே செய்வோம்ல.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
யோ பிஸ்னஸ்.
ஆமா, இழந்த பழம்.
என்ன பிசினஸ்? ஓ, இலந்தை பழம்.
ஆமா.
Super business.
ம், நம்மளுக்கு ஒரு புடிக்கு ஒரு ரூபா.
புடி கணக்கா குத்து கணக்கா? ஒரு புடிக்கு பரவாயில்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ்வளவு சீப்பர் பெஸ்டா இருக்கேன்.
ஆமா, ஒரு ரூபா.
ஒரு பிடிக்கு ஒரு ரூபா.
ஆமாங்க, சீப்பா கொடுத்தா தானே வாங்குறாங்க.
நீங்கள் பழமே, நான் பழம்.
நீங்க என்ன பழம்?
ஆ, நம்ம பழம் பூரா வித்துருச்சு.
என்ன பழம் இப்ப?
நம்மகிட்ட பனானாஸ் வாழைப்பழம் ரஸ்தாலி கமுதியில் ஓடிடுச்சு.
வாழைப்பழமா? எத்தனை ஐட்டம் வச்சிருக்கிறீங்க நீங்க? சரிங்க. இப்ப
ஆமாம், நாட்டுப்பழம் மதுரையில் ஓடிடுச்சு.
ஓடிருச்சு
பூவம்பழம் நம்ம வாடிப்பட்டியில் ஓடிடுச்சு.
ஓடிருச்சு.
நம்மகிட்ட அதலோடு நேந்திர பழம் தான் கிடக்கு.
வரும்போது வண்டியில கொடுத்தாங்களே பழம், மறக்க முடியாத பழம்.
ஆ, நீ உரிக்கையில் அந்த சைஸாவே இருந்துச்சு.
டேய்
அதனால ரெண்டு பேர் வியாபாரத்தையும் மிச்சம்
சேர்ந்து பண்ணுவோம். பத்திரமா வச்சிருக்கோம்.
வச்சிருக்கேன் பாரு.
ஆமா.
அடி கையளவு பிள்ளைக்குள்ளே
அடி கையளவு பிச்சைக்குள்ளே
கணக்கில்லாத வாழ மரம்,
கணக்கில்லாத வாழமரம்
இந்த வாழ மரம் தோப்புக்குள்ளே பூட்ட போற கலப்ப
வாழமரம் தோப்புக்குள்ளே ஊட்ட போறேன் கலப்பேன்.
ஆண்டிபட்டியில ஓட்ட போற நம்ம பொழப்ப.
ஆண்டி வெட்டியில ஓட்ட போறேன் பொழப்பு.
பொங்கலோ பொங்கல் கையளவு பிள்ளைக்குள்ளே கணக்கில்லாத வாழ மரம்.
என்ன பண்றீங்க சார்?
பொங்கல் வெந்துருச்சான்னு பார்க்குறேன்.
பொங்கல் எங்க வந்து வாயில வந்து.
இப்போ நான் நான் தொட்டா உனக்கு கடுக்குது, அவன் மட்டும் தாலாட்ட.
தாலே லே லேலோ.
ரெண்டு மாசம் புடுங்கினையா? ரிஹர்சல் பார்க்கலையா? ஆடா ஆடு செய்யும் போது கூட பார்க்கலையா?
ஆடு மேய்ச்சேன், ஆடு மேய்ச்சேன்.
ஆடு மேய்ச்செல்லாம் அருந்து வந்துருச்சா? ஐயா ஏ சிங்கிலுக்கா சின்ன கீழே சிறுக்கிட்டு பச்சை கீழே ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடி.
அட ஆட வந்த பாட வந்த என்ன மட்டும் ஆள விட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடு. அதிருக்கிறே திருக்கிறே திருக்குவள்ளு.
ஏம்மா கிடாய உன்னே வரட்டுச்சா, நீ கிடாய வரட்டினையா?
ஏய் என்ன நல்லா செய்யறேன் அப்ப
எஸ்ஆர் பிரஸ் மாதிரியே அடிக்கிற லப்பு லப்புன்னு
கத்துக்கிட்டேன் நல்லா.
நல்லா கத்துக்கிட்டியா?
ஆமா.
பார்த்தா பகட்டு தடி ஒண்ணு பஞ்சம் போட சொல்லு தடி புள்ள பஞ்சம் போட சொல்லு தடி
பார்த்தா
ஏகனாவு கூசுவே முகத்தான கட்டழகி ஏ கிளிமூக்கு
பார்த்தா பாகத்து
பொங்க வடிஞ்சு சிந்திருச்சு. ஏ நியூ கொட்டுக்காரங்கம்மா.
அது எடுங்க மாமா.
எனக்கு மேல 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 நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்மளே ஆடிக்கிட்டு இருந்தோய் வள்ளி நாரதர்லாம் அவரை பார்க்குற ரசிகர கூட்டம்லாம் இருக்கு. அவங்களுக்கு வேலையை கொடுப்போம். ஆஹா, என்ன ஒரு ஆட்டம்! அந்த ஆட்டத்தில் நான் ஆட்டம் கொண்டு விட்டேன்.
அப்படியா?
What is your name?
அப்படின்னா
உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
போட்டிருக்கேன், பார்க்கலையா?
ஜெட்டி எடுக்கிறியா?
நெருப்பு
ஆ, மடப்புறத்துக்கா வெட்டுடையா?
வெட்டரையா இருக்கு மாமா. என் பேர் என்னன்னு கேக்குறீங்களா? என் பேர் சரசுன்னு வச்சிருக்கீங்க மாமா.
ஆ ஆ சரஸ்.
ஆமா, உங்க பேருங்க?
ஓ, சங்கு சரசு.
ஆமா, உங்க பேரு?
My name is Orasu.
உரசு. பேரை மாத்திட்டு பாப்பம்மா பாப்பம்மா.
என்ன என் பேரையும் மாற்றிட்டேன்.
என்ன பேரு?
ஓ ஒபாமா.
ஏய் ஒபாமா. என் பேரை மாத்திட்டு பிரியா.
என்ன பேர்?
ஓ பிரியா,
என் பேரையும் மாற்றிட்டேன்.
என்ன பேரு?
ஓ பொம்மையா.
ஓ பொம்மையா.
இப்போ வேணாமையா, கருத்து அறுத்துக்கிருவோம் காப்பாத்தி.
ஏயா?
ஏய் ஓ பொம்மையா.
ஓ பொம்மையா.
இன்சிலோட சொல்றான்,
ஸ்ருதியோட என்ன பேரு வச்சிருக்கீங்க?
நான் மாற்றிட்டேன் பேரை. சொக்கு.
என் பேரு ஜக்கு.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை வரந்தா நக் நக்குன்னு வைப்போம்.
என்ன பேர் வைப்பீங்க? நீ பெரிய நக்கி நாராயணன் எனக்கு தெரியும் முதல்ல.
பழனி பழனி போயிருந்தேன், அப்படி நக்குனேன். ஆ, அந்த பஞ்சாமிரத
ஆமா ஆமா, உங்களுக்கு என் உண்மையான பேரு?
உண்மையான பேர் ஆ ம் ராதாசி.
ம், என் பேரு உண்மையான பேரு ராதா செல்வி. உங்க பேரு?
My name is Senanjeppi Shanmugaraja.
ah பேரை மாத்தி மாத்தி சொல்லு.
உண்மையை சொல்லிட்டேன்.
என்னைக்குடா
ஆமா
மாத்திட்டேன் சங்கு நக்கிங்கிறத.
ஆமா, என் பேரு உண்மையான பேரு உங்கள்கிட்ட சொல்லிட்டுல.
சொல்.
என்னை பத்தி இவ்வளவு தூரம் விசாரிக்கிறீங்களே, என்ன பண்ண போறீங்க என்னை நீங்க?
I love you. நீர்மலைக்கு கொண்டு போவான்.
ஏனுங்கம்மா I love யூனா என்ன எப்படி இருக்கும்?
I love you. ரவுண்டாக ஓட்டையாக இருக்கும். பூத கண்ணாடி வச்சு பார்ப்பாங்க.
சரி சரி சரி.
I love யூண்டா வாடி நொங்கு வெட்ட போகிறதுல.
நுங்கு பெருசு பெருசா இருக்குமா மாமா?
ஆ, இந்த தண்டி இருக்கு.
ஆ
ஆனால் முந்தா நாள் பஸ்ஸில் பார்த்தேன், இந்த தண்டி ரெண்டு சீட்டுக்கும் இடையில கிடந்துச்சு.
சரி, பத்திரமா கிடக்கு மாமா.
ஆ ஆ முருகவள்ளி கூட ஒருத்தன் வரல.
எனக்கு மாமா எனக்கு ஒரு சந்தேகம் மாமா. என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமாம், பாவடையை தூக்கி மூஞ்சியை முடிக்க
எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க மாமா. நான் பாவடி தூக்கணும்னு உன் கண்ணு அமைஞ்சு போயிடும் அதோட.
இன்னைக்கு பார்த்ததோட முடிஞ்சிருவேன். அதோட ஒருத்தர் ஒருத்தரை கொண்டு போய் சேர்த்து.
சொல்லுங்க.
ஆமாம், உங்களை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி
ஆ காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி
கடைசி வரைக்கும்
நீங்க மெதுவாவே சொல்லுங்க மாமா, கடைசி வரைக்கும்
காப்பாத்து.
கையை விட மாட்டீங்க.
சீ, சோறு சாப்பிட்றாங்க, அதை போய் விடுவேனா?
ஏன்?
நீ சம்மதிச்சா நொட்டாங்கையை கூட விடுவேன்.
ஏய் நான் என்ன சொல்றேன், கடைசி வரை வச்சு காலம் பூரா காப்பாத்துவீங்களா?
ம் ஆ ஒரு காலி வந்துச்சு, அதை கூட கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்து.
காப்பாத்துங்க.
என்னுடைய காதல் எப்படியா அந்த சின்ன கவுண்டர்ல நீங்க சுகன்யா மாதிரி, நான் ஒரு விஜயகாந்த் மாதிரி, அந்த கூண்டுக்குள்ள ஒன்றை வச்சு எப்படி வாழ.
காதல் எப்படி விட காதல்? ஆ நீங்க கேப்டன் விஜயகாந்த் மாதிரி. ஓ
கூண்டுக்குள்ள குடிய வச்சு
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்று ஊற விட்டு
கூண்டுக்குள்ள போனதெல்லாம் போல கிளியே. கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போன
கூண்டுக்குள்ள போனது என்ன சோழ கிளியே, ஒன்ன தானே தவிச்சேனே,
ஆடிமானே எண்ணி நானும் நானும் ஆடிமானே
ஒன்ன தானே தவிச்சேனே.
எண்ணி நானும் நானும் இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி கூண்டுக்குள்ள போனதெல்லாம் சோழ கிளியே.
நின்ன ஊற வச்சு
கண்டு தானா துடி இங்கு ஏதோ நடக்கும்
பேசு
முடிஞ்சு போ.
போச்சு
ஈசான மூலையிலே லேசான வள்ளி சத்தம்
மாமே பேரு சொல்லி பேசுது,
ஆறாத சோகன் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து
என்னை பேசுது.
இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போன சோழ அடிமான ஒன்ன
என பாடும் அஞ்சி மதிப்பு தர வேண்டி உயிர் எந்த மாமன் புகழ தினம் பேசும்.
உள்ளாட்சி சந்தையில கொண்டாந்த சேலையில
சாயம் இன்னும் விட்டு போகல,
அன்னாரு கோயிலுக்கு முன்னால ஓரத்தில
நீந்து முடிச்ச கடன் தீரல. அடிமானே மானே உன்னத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
இந்த சின்ன கிளி வண்ண கிளி
செய்தி சொல்லு அன்னைக்கு
என்னுடைய பேரை கேட்க ஆறு கிளியே
இந்த கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊர கூண்டுக்குள்ள போனதெல்லாம் சோழக்கிளியே.
கூடி நின்ன ஊரை விட்டு. உங்களை பக்கம் கால் வந்துருச்சு.
உங்களுடைய காதல்
கைதட்டி அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி.
இந்த நாடகத்திற்கு வந்திருக்கின்ற
சக கலைஞர்களை பாராட்டி எனது அன்பு அண்ணன் ஆருயிர் அண்ணன் சரி, எனது அன்பு அண்ணன்மார் கமலஹாசன் அண்ணன் பிரதர்ஸ், நாங்கள் எங்கள் சென்றாலும் அன்பளிப்பு கிடைக்கக்கூடிய பேரன்பிற்கு மரியாதைக்குரிய கமலஹாசன் பிரதர்ஸ் அண்ணன் அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் நாடகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பண்ணன் ஆதீஸ்வரன் அவர்கள் சார்பிலும் அண்ணன் பாண்டியண்ணன் அவர்கள் சார்பிலும் சிறந்தால் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. என் காதல் எடுத்து சொல்லவா?
காதல் சொல்லுங்க.
நிஜமாவா?
ஏதோ வந்திருக்கிற கலைஞர்களுக்கு பார்த்து செய்யுங்க பொங்க செலவுக்கு.
பூவான இட்ட தொட்டு பொன்னான எடுத்தாலே, ஆஹா ஆஹா, கண்ணால கண்ணனுக்கு கடுதாசி போட்டேனே, எட்ட பிரிச்சு என் பாட்டை படிச்சு ஏந்தி கொள்ளையா என்ன தாங்கி கொள்ளையா. பூவான இட்ட தொட்டு பொன்னான எடுத்தாலே, ஆஹா ஆஹா, கண்ணால கண்ணனுக்கு கடுதாசி போட்டேனே, எட்ட பிரிச்சு என் பாட்டை படிச்சு ஏந்தி கொள்ளையா என்ன தாங்கி கொள்ளையா. ஏடாக என்ன தொட்டு எழுதுங்க பாட்டு ஒண்ணு, நான் அதுக்காக காத்திருந்தேன். ஏடாக நீ இருந்தா எழுத்துக்கு பஞ்சம் இல்லை, ஆயிரம் பாட்டு எழுதி வைப்பே. நீ ஒரு பாட்டு பாடிய கேட்டு பூவன பூத்ததம்மா, பூத்தது இல்லை, பார்த்தது இல்லை, கேட்டது நானா கிடைச்சதம்மா. அன்பாக என்ன கொஞ்சம் ஆதரிக்க வேணும், அன்பிப்பா சேர்த்து வைக்க காத்திருக்கேன் நானும். ஆசைய நானா மறைச்சு வச்சு கண்ணால கருதாசி போட்டேனே.
சூ சென்டர் உரிமையாளர்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் அமைப்பாளர் ஆதீஸ்வரன் அவர்கள் சார்பிலும் மீண்டும் சிறந்தார்ந்த கருணாவுக்கு வழங்குகிறோம். நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம்.